அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், இப்போ செகண்ட் கிரேட் டீச்சருக்கான அந்த free test batch தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ டெட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கான free test batch start பண்ணுறதா சொல்லியிருக்கோம். அதுக்கான டெலகிராம் லிங்க்கும் நம்மளுக்கு கொடுத்துட்டோம். ஸோ அதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னா, இப்போ அதில் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ண போகுது இல்லைங்களா. ஸோ அப்போ அந்த தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொண்டு போகலாம் அப்படின்றது தான். ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் வந்து இருக்க போகுது. அது இல்லாமல் தமிழும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் மார்க்ஸ் வந்து அதில் இருக்க போகுது. ஸோ அப்போ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றத தான் வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துங்க. ஸோ அது இல்லாமல் நம்ம செகண்ட் கிரேட் டீச்சர் அப்படின்றதுக்காக தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கும் தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, அப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம தமிழ் புக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ தமிழ் புக்கும் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அண்டு ஜிகே, ஓகேங்களா. ஸோ சிக்ஸ் டு டென் வரல இருக்கக்கூடிய அந்த ஜிகே பார்ட், அதாவது சோசியல் சயின்ஸ் பாடங்களும் ஃபுல்லாகவே ஜ அதாவது ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸ் அண்ட் வந்து ஹிஸ்ட்ரி எல்லாமே நம்ம கவர் பண்ண போகிறோம். அது இல்லாமல் தமிழும் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், செகண்ட் கிரேட் டீச்சருக்கு பண்ண போகிறோங்க. இப்போ என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம குரூப் ஃபோர் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு சிக்ஸ் புக்கில் ஆரம்பித்து டுவெல்த்து புக்கு வரலும் நம்ம வந்து நடத்தி முடிச்சிட்டோம். டெஸ்ட்டை வந்து என்ன பண்ணிட்டோம், நடத்தி முடிச்சிட்டோம். ஒவ்வொரு இயலாக நடத்தி முடிச்சிருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆல்ரெடி கொஸ்டின் ப்ரிப்பேர் ஆகி கொஸ்டின் டெஸ்ட் வச்சு நடத்தி முடிச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ மறுபடியும் நான் கொஸ்டின் எடுத்து கொஸ்டின் இது பண்ணணும் அப்படின்னா எனக்கு ப்ரெஷர் வந்து ஹெவியாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா யாரும் டைப் பண்ண கொடுக்கறதில்ல. ஏன்னா யாருன்னா டைப் பண்ண கொடுத்தா பைசாலாம் கேட்பாங்க. ஸோ ஃப்ரீயாகவே பண்ணுறதுனால நானே கொஸ்டின் எடுத்து நானே டைப் பண்ணி நானே தான் உங்களுக்கு போட்டுட்ருக்குங்க. இப்போ என்னென்னா, இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எழுதுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அதே கொஸ்டினை உங்களுக்கு டெஸ்ட்டாக வைக்கலாமா, உங்களுக்கு ஓகே அப்படின்னா நான் அந்த கொஸ்டினை வந்து உங்களுக்கு டெஸ்ட்டாக நான் வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு நடத்தினேன் அதே கொஸ்டினை திருப்பி நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு வந்து டெஸ்ட்டாக நான் வந்து நடத்துகிறேன். ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, கமெண்ட்டில் எந்த அளவுக்கு நீங்கள் பாசிட்டிவாக சொல்கிறீங்களோ அதை பொறுத்தா நான் அதை வந்து முன்னெடுத்து போக முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதே டெஸ்ட் ஓகே சார், அதே கொஸ்டின் உங்களுக்கு ஓகே சார், சிக்ஸ் டு டுவெல்ல நீங்கள் கவர் பண்ணி கொடுத்தா ஓகே தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா ஓகே தான். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு சிக்ஸ் டு டென் புக் வரலும் போதும், டுவெல் புக்கு போக தேவையில்ல. ஸோ சிக்ஸ் டு டென் வரலும் கவர் பண்ணாலே உங்களுக்கு வந்து மினிமம் தான். ஸோ இல்லை எங்களுக்கு அந்த டுவெல்த்தில் வந்து நாங்கள் சரி தமிழில் வந்து ஒரு கொஸ்டின் கூட நாங்கள் விடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா டுவெல் புக் வரலும் கூட நம்ம போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்போது இந்த கொஸ்டினே அதே கொஸ்டினை நான் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் சொல்லாமல் யூஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து சார் அதே கொஸ்டின் நம்மளுக்கு போட்டு இது பண்ணிட்டாரு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதுக்காக நான் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே உங்கள்கிட்ட சஜஷன் கேட்டுறேன், நான் ஓப்பனாகவும் சொல்லிடுறேன். ஏன்னா என்னால் கொஸ்டின் கண்டிப்பாக மறுபடியும் ஒரு கொஸ்டினை ப்ரிப்பேர் பண்ணுறது சிரமம். ஏன்னா அதுக்கு நான் நைட்டு பக்கம் உட்காந்து நான் டைப் பண்ணிகிட்டு இருக்கேன். So group four test attend பண்ணவங்களுக்கு அது தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ யாருனா புதுசாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் படிக்கிறவங்க இருந்தாலும் அந்த டெஸ்ட்டை அவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கும் சேர்ந்து தான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஒன்று லைவ் டெஸ்ட்டாக கண்டெயின் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ லைவ் டெஸ்ட்டாக கண்டெயின் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அப்படியே எக்ஸாம் அட்டன் பண்ண போல ஒரு ஃபீல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படியும் பண்ணிக்கலாம். இல்லை கொஸ்டின் பேப்பர் போட்டுட்டும் பண்ணலாம். ஏற்கனவே கொஸ்டின் பேப்பர் நம்ம குரூப்பில் போட்டதால் எனக்கு என்னென்னா என்னோட திங்கிங்னா லைவ் டெஸ்ட்டாகவே வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் வந்து எனக்கு இதாக இருக்குது. டெய்லி ஒரு ஒரு இயல். ஓகேங்களா? ஏன்னா கொஸ்டின் பேப்பர் ஆல்ரெடி ப்ரிப்பேராக இருக்கிறதுனால ஸோ கண்டினியூ டெய்லி நம்மளால் என்ன பண்ண முடியும், அந்த டைமுக்கு லைவ் டெஸ்ட்டை நம்ம வந்து கண்டென்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது ஓகே அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். ஸோ ஷுவராக நம்ம நெக்ஸ்ட் வீக்லேருந்து என்ன பண்ணிடலாம், தமிழ் புக்கு டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே டெஸ்ட்டு நம்ம ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஓகே என்ன அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறீங்களோ அந்தளவுக்கு தான் என்னால் பண்ண முடியும், அதுக்கான முடிவுகளை நான் எடுக்க முடியும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ குரூப் ஃபோருக்கும் ஒரு பக்கம் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அவங்களையும் நம்ம பார்க்கணும், இதையும் நம்ம என்ன பண்ணி ஆகணும், பார்த்தாகணும். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ரெண்டுமே சிக்ஸ் டு டென் புக்கை படிக்கணும் அப்படின்றதுனால தான் நான் என்ன பண்ணுறேன், ஸோ அதை வந்து கம்போவை கொண்டு போகலாம் அப்படின்றத நான் கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? சரிங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இது இந்த மெத்தட் ஓகே அப்படின்றத நீங்கள் வந்து தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து இந்த வீடியோ வந்து like கும் பண்ணுங்கள் அண்ட் share உம் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தால் நம்ம டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் யாருனா படிக்கிறாங்க, TET paper one paper one pass பண்ணிட்டு யாருனா படிச்சுன்னு இருக்காங்கன்னா இந்த குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். ஸோ ரெடியாக இருக்க சொல்லுங்கள். நம்ம நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா நம்ம டெஸ்ட்டை வந்து வேகமாகவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.